இந்த பவள காடு வந்து வெட்டிட்டு போற அளவுக்கு உனக்கு சொந்தமானது இல்ல இது எங்க நாட்டுக்கு சொந்தமானது சொந்தமானது இது உங்க நாட்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்றியே ஆமா இந்த பவளக்காட்டுக்கு யாராவது ராஜா മന്ത്രി யாராவது இருக்கறங்களா அதானே இந்த பவள காட்டுக்கு ஆனா ரசா

இந்த காணகத்திற்கு இந்த காட்டிற்கு இந்த அதாவது இந்த சேராம்பு சேராம்பு தேசத்திற்கு சரி இந்த சேராம்பு தேசத்திற்கு ஆனரசு அல்ல தான் நாங்க சொல்ல மாட்டோம் இந்த பவள காட்டிற்கு சேராம்பு தேசத்திற்கு ஒரு பெண் நாட்டு இளவரசியா அப்படி சொல்ல மாட்டோம்

வே மாட்டவளா ஆமா எப்படி இருக்கா ஆமா ஆமா எப்படி நிரமுடையவ டேய் என்ன வேணும் பாக்குறேன்

கண்ணி கலிந்த விழா ஆமா அவை எப்பயர் பட்டவ கண்ணி கழிஞ்ச விழ வாம ஆகவில்லை அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம் எங்க மகாநாட்டுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல ஆனா சொல்ல கண்ணை கழியவில்லை கல்யாணம் ஆகவில்லை ஆமா அப்படியா ஆமா உங்க மகாராணிக்கு என்ன வயசு இருக்கும் கல்யாண வயசு பதினாறு வயசு வயசு அப்படின்னு சொல்ல மாட்டோம் பதினாறு நிறைந்த பருவம் அங்கையா ஆமா அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம் செய்யக்கூடிய பருவம்

அப்புறம் மாமா இந்த பவள காட்டுக்கு இந்த சேராம்பு தேசத்திற்கே ஒரு பெண் அரசாச்சியாம் அவ பின்னா இருக்கட்டும் ஆனா கூட இருக்கட்டும் அவளுக்கு வெட்டனையா இல்லையா மாமா அவளுக்கு பதினாறு வயசுதான் ஆகுதான் கள்ளி கழியவில்லை கல்யாணம் ஆகவில்லை உடையவனாமா அவளை நான் பார்த்தே ஆகணும் மாமா அந்த உன்னோட மகன் புள்ளேங்குறேன் உயிர் வருவது போனது மாவன் எட்டாச்சும் எடுத்துட்டு போறான் அவன் செட்டா இன்னொரு பிள்ளை வெத்துக்கலாம் மாமா இவனை பார்க்க முடியுமா மறுபடியும் அதனால போய் என்ன பண்ணலாங்க நீங்க பாரு ஆஹ் நான் இவன பாத்தேதான் ஆவன் பார்த்தேதான் ஆகணும் மாமா